அடுத்தவர்களுடைய மான மரியாதை இந்த விஷயத்துல ஒரு மனிதன் கை வைக்கிறது என்பது எவ்வளவு நெத்திய சைதா வைத்தாலும் சரி எவ்வளவு நோம்பு கொடுங்க அதிகம் செஞ்சாலும் நன்மை கிடைக்கும் அதையெல்லாம் நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல சுபகான நன்மை அலமதுல்லேசாக்கி வச்சிருக்கீங்கல்லாம் நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல அதை மௌத்துவரை வரை அந்த நன்மையை பாதுகாக்கிறது பெரிய விஷயம் நன்மையை பாதுகாக்கணும் நன்மையை பாதுகாக்காமல் பேடுதல் இல்லாமல் வாழ்ந்தால் நன்மை செய்வாரு இங்கால செய்வாரு அங்கால கொடுத்துக்கிட்டே இருப்பார் இங்கால செய்வார் அங்கால இருப்பார் அன்புக்குரிய சகோதரர்களே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் அடுத்தவருடைய மானம் மரியாதை முஸ்லீம் அல்லிம் ஹராமும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அடுத்த முஸ்லிமினுடைய மானம் உதிரம் அவருடைய மானம் மரியாதை உதிரம் இதெல்லாம் ஹராம் ஹராமுன் தமுகு அவனுடைய இரத்தம் அவனுடைய பொருளாதாரம் அவனுடைய மான மரியாதை எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது அடுத்தவனுடைய மானத்துக்குள்ள நம்ம கை வைக்க இயலாது மரியாதையில கை வைக்க இயலாது அன்புக்குரிய சவர்களே ஒரு மனிதனை பத்தி அவதூறு சொல்றது ஒரு மனிதனை பத்தி இட்டு ஒரு மனிதனை பத்தி புறம் பேசுறது ஒரு மனிதன் இல்லாத பொல்லாத விடயங்களை சொல்றது உண்மையான பேணுதல் உள்ள மனிதர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க ரெட்டை முகத்தோடு